நாங்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் நேசிப்பவர்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றுபவர்கள் அந்த அடிப்படையில் பெருநாள் தொழுகையை பள்ளியில் தொழுவிப்பது நவி அல்ல திடல்களில் மைதானங்களில்தான் தொழுவிக்க வேண்டும் அதுதான் சுண்ணா என்பதை நானும் நீங்களும் விளங்கி வைத்திருக்கிறோம் சமீபத்திலே ஜமியத்துல் உலமாவினால் ஒரு ஃபத்துவா வெளியிடப்பட்டிருக்கிறது என்ன ஃபத்துவா என்று சொன்னால் ஜமியத்துல் உலமாவின் உபத்தலைவர் அதன் செயலாளர் ஜமியத்துலமாவின் தலைவர் மூன்று பேரும் ஒப்பமிட்டு அந்த ஃபத்துவாவை வெளியிட்டிருக்கிறார்கள் என்னவென்று சொன்னால் பெருநாள் தொழுகை பள்ளியிலே தொழ வேண்டும் அந்த ஃபத்துவாவை அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள் ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில் பள்ளியில் தொழுவதுதான் சுண்ணா பள்ளி இடவசதி இல்லாமல் இருக்குமாக இருந்தால் பள்ளியில் தொழுவது கூடாது மக்குரூகு அதை பொதுவிடத்தில் தொழுவிக்க வேண்டும் இப்படி ஒரு பத்துவாக என்ன செஞ்சிருக்கிறாங்க கொடுத்துருக்கிறாங்க இப்பொழுது நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னன்று சொன்னால் உங்களுக்கு தெரியும் இந்த திஹாரிய பிரதேசத்து ஜம்யத்துலமாவிலே உபத்தலைவராக இருந்தவர்தான் ஹசன் ஃபாரிஸ் மதனி அவர்கள் அங்கே சத்தியம் தலை தூக்கவில்லை அசத்தியம் தலை தூக்குகிறது வழிகேட்டுக்கு வக்காலத்து வாங்கப்படுகிறது என்று விளங்கிக் கொண்ட உடனே என்ன செய்கிறார் அவர் தன்னை ஒதுக்கிக் கொள்கிறார் அல்லாவுக்காக ஒன்று சேர்ந்தோம் அல்லாவுக்காக ஒதுங்கிக் கொண்டோம் என்ற அடிப்படையில் அசத்தியம் வெளிப்படையாக தெரிகின்ற பொழுதோ அசத்தியத்துக்கு வக்காலத்து வாங்கப்படுகிற பொழுது என்ன செய்கிறார் ஒதுங்கிக் கொள்கிறார் இந்த திகாரிய பிரச்சனை உலகளாவிய ரீதியில் பேசப்படுகிற ஒரு பிரச்சனை இது ஜெம்மியத்துல் உலமாவுடைய பெரிய இடத்துக்கு தெரியாத ஒரு சமாச்சாரம் அல்ல ஆனாலும் இதற்கான ஒரு முடிவை இதுவரைக்கும் அவர்கள் வாய் திறந்து பேசவில்லை என்றால் குர்ஆன் சுன்னாவை பேசுகின்ற நேசிக்கின்ற உலமாக்கள் அந்த ஜெம்மியத்துல் உலமாவில் எப்படி அங்கம் வகிக்கலாம் என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம்தான் அதே நேரம் இந்த பத்துவா வெளியிடப்பட்டிருக்கிறது எந்த அளவுக்குன்னு சொன்னா அதுல எழுதுறாங்க ரசூலுல்லா சல்லல்லா உலைவ செல்லம் அவர்கள் அபு பக்ரு உமர் ரதி அல்லாமங்க எல்லாம் மைதானத்துல தான் தொழுவிச்சாங்க ஆனா ஷாவி இமாம் என்ன செஞ்சிட்டாங்க பள்ளி மக்களுக்கு போதாமையாக இருந்தால் என்ன செஞ்சாங்க எந்த அளவுக்கு எழுதுறாங்க சொன்னா மதுகபு நாள் இருக்குது சகோதரர்களே அந்த கடிதத்தில் எழுதுறாங்க மூன்று மதுகபுகள் வெளியிடங்களில் தான் தொழுவிக்க வேண்டும் பள்ளியில் பெருநாள் தொழுவிப்பது மக்குரூகு அவங்க அந்த அறிஞர்கள் மக்குரு உண்டு சொன்னா விரும்பினா செய்யுங்க அப்படின்றதல்ல மக்குருகே தகரீம் தான் அது ஹராம் என்ற அர்த்தத்தில் தான் சொல்லி இருக்கிறாங்க ஷாஃபிமா மட்டும் என்ன செஞ்சிருக்கிறாங்க பள்ளி விசாலமா இருந்தா ஊர் மக்களை கொல்லுமாக இருந்தா என்ன அதுக்கு தொழுவிக்கலான்னு சொல்லிருக்காங்க எதை நோக்கி நீங்க போகணும் பெரும்பான்மையை நோக்கி தானே போகணும் ரசூலுல்லாஹோட சுன்னால எது இருக்குதோ அதை நோக்கி தானே போகணும் அந்த ஃபத்வாவை சொல்லி போட்டா என்ன செய்றாங்க இல்ல நம்ம ஷாஃபி மதஹபப்படி தான் போகணும்னு என்ன செய்றாங்க பத்துவாவை கொடுக்குறாங்க எப்படி இந்த ஜம்மியத்தில் உள்ள இந்த கடிதத்துக்கு குர்வான் சுண்ணாவை பேசுபவர்கள் செயின் வைக்கலாம் அல்லாஹுவை பயந்துதான் அவர்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது நடக்க வேண்டியிருக்கிறது நேரடியாக நபிகளாருடைய நடைமுறைக்கும் எதிராக பத்துவா வருகிறது அதிலே குர்வான் சுன்னாவை பேசுபவர்கள் செயின் வைக்கிறார்கள் அந்த மஜிலி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹு போதுமானவன் அன்பானவர்களே ஷாஃபி இமாமர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள்

அதுக்கு பின்னால வந்த இஸ்லாமிய தலைவர்களும் அமீர்களும் ஏனைய ஊரில் வசித்தவர்களும் இப்படித்தான் இருந்தார்கள் எங்க போனாங்க மைதானத்துக்கு தான் போனாங்க திறந்த திடலுக்கு தான் போனாங்க பள்ளிக்கு போகல மக்காவாசிகளை தவிர சொல்லி போட்டு அவங்க சொல்றாங்க மக்காவை பொறுத்த வகையில அவங்க எப்படி சொல்றாங்க இன்றைக்கு அதெல்லாம் அப்படியே மறைச்சு போட்டு தான் மக்கால தொழுகிறாங்களே பேசிக்கிறாங்க ஷாபிமாம் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க

பள்ளியில தொழுது இருக்கிறாங்க சாபிமான்னு சொல்றாங்க நம்மடவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க பள்ளியில இடம் இருந்தது அதனால தொழுதாங்க சாபிமான்னு சொல்றாங்க அதுதான் பூமியிலேயே சிறந்த இடம் அடிப்படையில் அண்டைக்கு மக்கால தொழுது இருக்கலாம் அதே நேரம் மக்காவுல மக்காவை நீங்க சுத்தி பாருங்க வெறும் மலையாத்தான் இருக்கும் அவங்க சொல்றாங்க மக்கால ஏனைய வீடுகள் இருக்கிற இடங்கள்ல தொழுகிறதுக்கு இடம் இருக்குல்ல தான் பள்ளியில தொழுதாங்க இவ்வளவு தெளிவாக சொல்லி இருக்கும் பொழுது மொட்டையா என்ன செய்யறது ஷாஃபி மாங்களா என்ன பள்ளியில தொழுங்கன்ற மாதிரி என்ன சொல்லி போட்டு ஷாஃபி மாமே சொல்றாங்க பள்ளிய பொறுத்த வகையில ஊர்வாசிகளுக்கு அடக்கி கொள்ளுமாக இருந்தால் ஊர்வாசிகளுக்கு போதுமானதாக இருந்தால் லம் அர அன்னஹும் யஹ்ருஜூன மின்ஹு அதிலிருந்து அவங்க வெளியே போறதை நான் என்ன செய்யல விரும்பல இது யார் கருத்து இது ஷாஃபி மாமே கருத்து சாவிமா முதலாவது என்ன சொன்னாங்க ரசூலுல்லா போனாங்க இஸ்லாமிய உம்மத்துல வந்த எல்லாரும் என்ன செஞ்சாங்க திடலுக்கு போனாங்கண்டா சாவிமாம் என்ன சொன்னாங்க அவங்களோட ஒற்றைப்படையான ஃபத்வா எது இதா சஹல் ஹதீஸு ஃபஹுவ மதஹபி ஹதீஸ் ஸஹீஹாஹ வந்தா அதுதான் இந்த மதஹபுன்ற ஒரு வார்த்தையை சொல்லி இருக்காங்களே அத சொல்லி இருக்க ஏன் நம்ம ரசூலுல்லாஹ் சுன்னாவை விட்டுட்டு சாவிமாம்ட பின்னுக்கு போகணும் மறுமையில தப்பிக் கொள்ளலாமா என்று கூட சிந்திக்காத அளவுக்கு என்ன பள்ளியில தொழுகிறது தான் என்ன சுண்ணாண்டு பத்துவா கொடுத்தா சாவிமான் தப்பிடுவாங்க நம்ம தான் என்ன பிரச்சனை அதனால அல்லாஹுவை பயந்து முடிவெடுக்க வேண்டியிருக்குது அடுத்தது பாருங்க சாபிமான் சொல்றாங்க வைதா கானல் மினல் மத்தர் சாபிமான் சும்மா ஒண்ட மட்டும் சொல்லிட்டு போகல தொடர்ந்து சொல்றாங்க மழையின் காரணமாக இருக்குமாக இருந்தால் அல்லது பெண்களுக்கு திடலுக்கு அளவுக்கு சிரமம் இருக்குமாக இருந்தால் அவங்க பள்ளியில தொழுது கொள்வாங்க மழை இல்ல என்று சொன்னா திடலுக்கு போக சொல்ல வராங்க இவ்வளவு தெளிவா சொல்லி தந்திருக்கும் பொழுது இவ்வளவு மறைச்சு போட்ட என்ன மக்களுக்கு ஷாஃபி மதுகம்னு என்ன செய்யறது சும்மா ஃபத்துவாவை கொடுத்தா அன்பாண்டவர்களை ஷாஃபி மாம் அவங்க ரெண்டு ஹதீஸ் ஆதாரம் காட்டுறாங்க ஒன்று என்ன செய்யறாங்க உமர் ரதி அவங்க என்ன செஞ்சாங்களாம் துடல்ல தொழு இந்த பள்ளியில தொழுவிச்சாங்களாம் தொழுவிச்ச நேரம் சொன்னாங்களாம் ரசூலுல்லா சல்லல்லா உலக செலவு அவங்க என்ன செஞ்சாங்க திடல்ல தொழுவிச்சாங்க நம்ம பள்ளியில தொழுவிக்கிறதுக்கு காரணம் மழை காரணமா இருக்குது மக்களுக்கு பள்ளியில தொழிலுமா இருக்குது எனவே மலை காரணமாக இருக்குமாக இருந்தால் பள்ளியில தொழுகிறது சொல்றாங்க அதுதான் மிச்சம் லேசானது எனவே மழை பெஞ்சா நம்ம பள்ளியில தொழுது கொள்வோம்னு சொல்றாங்க அன்பாண்டவர்களை இந்த செய்தியை பொறுத்த வகையில இது மிக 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 பலவீனமான செய்தி சாதாரணமான செய்தி அல்ல ஜித்தன் மிக பலவீனமான செய்தி அதுல அறிவிப்பாளர்கள் வாராங்க முன்கருள் ஹதீஸ் மத்துருக்குள் ஹதீஸ் கடுமையான விமர்சனம் வைக்கப்பட்டவங்க இந்த ஹதீஸா சாஃபி இமாம் எழுதிட்டு போய்தாங்க அல்லாஹ் அவங்கள மன்னிக்க போதுமானவன் நமக்கு இது தவறுன்னு விளங்கிட்டு அப்படியே அதுக்கு பின்னால போறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மலையின் காரணமாக பள்ளியில் பெருநாள் தொழுவித்தார்கள் என்று அபூ தாவூத்ல ஹதீஸ் வருதுன்றாங்க அந்த ஹதீஸ் சஹியான ஹதீஸா அந்த ஹதீஸும் பலவீனமான ஹதீஸ் எனவே மலையின் காரணமாக பள்ளியில் தொழுதாங்கன்றதுக்கு என்ன இல்ல ஹதீஸ் இல்ல இன்னொண்ட கொண்டு வாரங்கன்னா அலி ரதியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்களாம் பள்ளியில தொழுவிக்குமாறு ஏவினாங்களாம் அல்லாஹு அக்பர் அன்பானவர்களே பைஹகிலே ஷாஃபி இмам அந்த செய்தியை கொண்டு வராங்க உண்மையிலே சொல்லபோனா அலி ரதியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல ஒரு சில மனிதர்கள் வாராங்க வந்து சொல்றாங்க அமீருல் முஃமினீனே நம்மட சமூகத்துல பலவீனமானவர்கள் இருக்கிறாங்க இயலாதவர்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கு என்ன திடலுக்கு வர முடியாது அதனால நீங்க என்ன செய்வீங்க பல்லீலதுடுவீங்கன்னு சொல்றாங்க அலி ரதியல்லாஹுங்க சொல்றாங்க அப்படி நான் பள்ளியில தொழுவிச்சா நான் நபிகளார சுண்ணாவுக்கு மாறு செஞ்சிருவேன் நான் திடலுக்கு தான் போவேன் அப்படி தேவண்டிருந்தா நான் என்ன செய்யறேன் ஏழாதவங்களுக்கு தொழுவிக்கு ஒரு இமாமை போடுறேன் தன்ன சுண்ணாம நோக்கி தான் கொண்டு போனாங்க இந்த செய்தி எல்லாம் மறைச்சு போட்டு அழிரதியான என்ன செஞ்சாங்க அதுவும் பலவீனமான செய்தி அது வேற அன்பார்ந்தவர்களே இஸ்லாமிய உறவுகளே இவ்வளவு தெளிவாக வந்திருக்கும் பொழுது மழையின் காரணமாக தொழுவித்தார்கள் வாரதும் பலவீனம் உமர் ரதி அல்லாஹ் தொழுவித்தார்கள் மிக மிக பலவீனம் அலி ரதி அவங்க நான் சுன்னாவுக்கு மாறு செய்ய மாட்டேன் சொன்னது வெளிப்பட அப்படி இருக்கும் பொழுது சும்மா ஷாஃபி மாமி மீது பழி போட்டு சஹாபாக்களின் மீது பழி போட்டு நம்ம சுன்னாவை மறுக்க என்ன செஞ்சிர கூடாது ரெடியா விட கூடாது புகாரி முஸ்லிமை நீங்க பரட்டி பாருங்க இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹ் அன்ஹு அபூ சைது அல் குத்ரி ரதி அல்லாஹ் அன்ஹு இன்னும் பல நபி தோழர்கள் பெண்மணிகள் எல்லாரும் சொல்றாங்க என்ன தெரியுமா நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பெருநாள் ஹஜ்ஜு பெருநாளைக்கு தொழுவதற்காக திடலுக்கு வெளியேறி சொல்ல சொன்னார்கள் இவ்வளவு தெளிவா ஹதீஸ் வந்திருக்கும் பொழுது நம்ம ஹதீஸ விட்டுட்டு மதுஹபுக்கு பின்னால போறதா ஷாஃபி இமாம் என்ன சொன்னாங்க என்னுடைய ஒரு ஃபத்வாவை நீங்கள் காணுகிறீர்கள் அந்த ஃபத்வா குர்ஆனுக்கும் ஹதீதுக்கும் முரணாக இருக்குமானால் என்னுடைய ஃபத்வாவை தூக்கி எறிந்து விட்டு குர்ஆன் ஹதீஸுக்கு பின்னால் போங்கள் என்று தெளிவாக சொன்ன இமாம் அல்லவா ஷாஃபி இமாம் அவர்கள் அதுல வேற உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் தெரியுமா ஜம்மியத்துல் உலமான்றது இலங்கையில் முஸ்லிம்களை வழிநடத்துகிற அமைப்பு முஸ்லிம்களை மார்க்க பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கிற ஒரு அமைப்பு இந்த ஷாஃபி இமாம் உம்முல என்ன செய்றாங்கன்னா உம்முன்றது சொந்த கிதாபா அவங்கட அதுல இந்த உமர் ரதியல்லாஹு அன்ஹுடைய சையதிய கொண்டு வராங்க இவங்க கடிதத்துல சமூகத்துக்கு கொடுக்கற கடிதத்துல இதுরাங்க எப்படின்னு சொன்னா ரஷாஃபி இமாம் அவங்க உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்கதுளுதாங்க அப்படின்ற ஒரு செய்தியை கொண்டு வராங்கன்னு மஜ்மூல வருதுன்னு சொல்றாங்க மஜ்மூன்றது ஷாஃபி இமாம்ட கிதாபல்ல அது நவவீமாம் எழுதினது அடே உம்முன்ற ஒரு கிதாப் இல்லன்னு சொன்னா மஜ்மூ ஆதாரம் காட்றது பிரச்சனை இல்ல உம்மு லைப்ரரிகல்ல இருக்குது அத பிரட்டி பார்க்கற அளவுக்கு கூட என்ன

வேண்டிய ஜம்மிய துளுலமா நீண்ட காலமாக இந்த தவறு விட்டு விட்டு வருவதை பார்க்கலாம் கூட்டுதுவாவுக்கு என்ன செய்கிறது ஃபத்வா தேடுகிற நேரம் தெளிவாக எழுதினார்கள் கூட்டுதுவா பிது என்று எழுதிவிட்டு வாபஸ் வாங்கினார்கள் அந்த நேரத்தில் தான் எங்களுடைய ஒசாத் அல்லாவிற்கு அருள் புரியட்டும் தீனுல் ஹசன் பஹஜி அவர்கள் என்ன செய்தார்கள் வெளிப்படையாக இதற்கு எதிராக நான் செயின் வைக்க மாட்டேன் ராஜினாமா கடிதம் கொடுத்து விட்டு வந்தார்கள் அதுக்கு பின்னால் என்ன செஞ்சாங்க நம்மட ஆட்களையை போட்டு ஃபத்வாவை மாற்றினாங்க எப்படி விரும்பினவங்க ஓதுங்க விரும்பினவங்க என்ன இதே ஃபத்துவா எதுக்கு கொடுங்க சுண்ணாவை விரும்புகிறாக்கள் கிரவுண்டில் தொழுவுங்க சுண்ணாவை விரும்பாமல் மதுகப்பை விரும்புகிறாக்கள் பள்ளியில் தொழுவுங்கன்னு கொடுங்க அதை விட்டு போட என்ன ஊரை குழப்பாதீங்க சண்டை வராமல் பிரச்சனை வராமல் என்ன செஞ்சுக்கோங்க ஊர் மக்கள் சேர்ந்து பள்ளியில் அடுத்தது சகோ இன்னொரு பாயிண்ட் என்ன தெரியுமா ஷாஃபி மாம் சொல்லும் பொழுது பள்ளி ஊர் மக்களை அடக்கி கொள்ளுமாக இருந்தால் பள்ளியில் தொழுவுங்க இல்லைண்டா பள்ளியில் தொழுவுறது மக்குரு உண்டு சொன்னாங்க ஷாஃபி மாம் மக்குரு உண்டா ஷாஃபி மாம் ஹராம் உண்டா நான் கேட்கிறேன் சகோதரர்களே திஹாரியில் இருக்கின்ற எந்த பள்ளியிலாவது ஒரே நேரத்திலே ஊரில் இருக்கின்ற பெண்களையும் சேர்த்து தொழுவிக்க முடியுமா முடியாது அதனாலதான் ரெண்டு நேரம் வச்சிருக்கிறாங்க இலங்கையில் இருக்கக்கூடிய எந்த பள்ளிக்கு பள்ளி இருக்குது இதுல கொழும்புல இருக்கிற எல்லா ஆண்களையும் பெண்களையும் சேர்த்து தொழுவிக்கலுமா எந்த பள்ளியிலும் எந்த பள்ளியும் இடம் கொடுக்காது அதனால் என்ன தெரியுமா ஒரு நேரம் பொம்புளைக்கு ஒரு நேரம் வச்சு தொழுகிறாங்க சட்டப்படியும் இன்றைக்கு இலங்கையில் இருக்கின்ற பள்ளிகளில் என்ன செய்ய முடியாது பெருநாள் தொழ முடியாது என்பதை எங்களுடைய சமூகம் விளங்கிக் கொண்டால் சுன்னாவை நோக்கி போவது மிகவும் இலகுவான காரியம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது எனவே எந்த ஒரு கட்டத்திலும் குரு ஆன் சுன்னாவை விட்டுவிட்டு வேறு வழிகளில் போய்விடாமல் குரு ஆனையும் சுண்ணாவும் இறுக்கி பிடித்துக் கொண்டு ஷாஃபி இமாம் அவர்கள் சொன்னார்கள் ஹதீஸ் சைஆகாக வந்தால்

வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிய வேண்டும் வா ஆஹ்ருது அழுவானா அனி லமது ரபில்